திருச்சிற்றம்பலம். தெய்வீக ராகம். ஒய்யாரமாயனதுள்ள மோடிவா கண்ணா, உன்மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. ஒய்யாரமாயனதுள்ள மோடிவா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. கண்ணானே கண்மணியே கண்ணாவாவா, வார்மேக வண்ணனே கண்ணாவாவா. கருணை கடலே என் கண்ணாவாவா, கடைக்கண் பார்வை எனக்கு வேண்டும் கண்ணாவாவா. ஒய்யாரம்மா எனதுள்ளம் ஓடிவா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. நீல நிற மேகமெல்லாம் நீயே கண்ணா, நீலமலர் சோலையெல்லாம் நீயே கண்ணா. நீல கடல் அலைகள் எல்லாம் நீயே கண்ணா, நீலமணி வண்ணனாய் நின்றாய் கண்ணா. ஒய்யாரமாய் எனதுள்ளம் ஓடிவா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. வெண்மையுண்ட கண்ணனே வாவா, வேணுகான பிரிய கண் கரி பிரியனே கண்ணா வாவா. ஓவியர் கொஞ்சம் ரமணா வாவா, குழலூதும் கண்ணனே கோபாலா வாவா. ஒய்யாரம்மா எனதுள்ளம் ஓடி வா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடி வா கண்ணா. என் மன தாமரையில் இருப்பவனே கண்ணா, என் மடியில் நீ அமர வேண்டுமே கண்ணா. என் மடியில் நீ அமர தவம் இருந்தேன் கண்ணா, என் மடியில் நீ அமர்ந்து குழலூத வேண்டுமே கண்ணா. ஒய்யாரம்மா எனதுள்ளம் ஓடிவா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. தெய்வீக ராகம் இது தெல்லமுதை யார் அறிவார், அற்புத ராகம் இது அரும்பொருளே ஆரமுதே. ஆராதனை செய்து அன்புடனே உன்னை அரவணைத்து முத்தமிட்டு அகமகிழ்ந்து போற்றிடுவோம். நந்த கோபாலன் செல்வமே கண்ணா, யசோதை இளம் சிங்கமே கண்ணா. மாயவனே உன் மலர்பாதம் தாழ் பணிந்து மகிழ்வுடனே போற்றிடுவோம் மங்களமாய் கண்ணா. ஒய்யாரம்மா எனதுள்ளம் ஓடிவா கண்ணா, உன்னை மடி சுமக்க நான் இருக்கேன் ஆடிவா கண்ணா. திருச்சிற்றம்பலம்.